டக்குன்னு யாராச்சும் இப்படி எனக்கு பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னா இவங்களுக்கு எப்படி தெரியும்? கேட்டது எனக்கு அள்ளு விட்டுருச்சு. அப்போ வந்துட்டு அப்ப அன்சா வந்துட்டு ஆனா
எனக்கே ஒரு செகண்ட் இதாயிருச்சு. நான் எதுவுமே பேசாதுன்னு சொல்லி இப்படி சொல்லி இந்த செக்ஷன்ல மட்டும் ஹெவியா அடிக்குது வலி போய் எனக்கு அள்ளு விட்டுருச்சு.
ஹெவியா சீரியஸா சொல்றேன், இது வந்து இந்த ரூமரோ அதெல்லாம் கிடையாது.
இல்லை இல்லை, இது உண்மை, இது வந்து பொய் கிடையாது. இது வந்து அல்லாஹ் சத்தியமா வந்து இது நடந்தது.
அந்த டேய் குண்டு பயலே, என்னடா பண்ணிட்டு இருக்க? ஒளியாத, இங்கதான் ஒளிஞ்சு நின்னுட்டு இருக்கான். டேய் பதுங்கி மீன் எடுக்கலான்னு பாக்குறியா? அது வந்தது இது பாரு செத்த மாதிரி நடிக்குது. டேய் இறங்குடா கீழே, எப்படி ஏறி இருக்கான் பாத்து. அங்க போற அங்க போற,
வாடா இங்க, உன்னை தூக்கி வேலையில வீசிட்டா வீசிட்டேன் நானு, வேலையில வீசிட்டோம்.
சரியான நோக்கம். இன்னைக்கு என்னோட நைட் ரொட்டீன் வீடியோ தான் பார்க்க போறோம். Hi friends, welcome back to my channel. And இன்னைக்கு நம்ம வந்துட்டு என்னோட ஒரு நியூ ஹஸ்பண்டை தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நியூ ஹஸ்பண்ட், நீயே ஓல்டு, நீயே ஓல்டு, நீயே ஓல்டு தான். நியூ ஹஸ்பண்ட் ஆமா
இல்லன்னு சார், நான் வந்துட்டு உன்னை புத்துணர்ச்சி வருமே அப்படி சொல்லி ஆ ஆ
இப்படியா? புத்துணர்ச்சி தருமே.
ஆ போ, மறைஞ்சுக்கோ மறைஞ்சுக்கோ, மர மர நீ மர.
நியூ ஹஸ்பண்ட் ஆமா.
இல்லன்னு சார், நான் வந்து நீ இன்னைக்கு புதுமையா இருக்கு.
சரி மறைஞ்சிட்டேன்.
ஆ ஓகே, புத்துணர்ச்சி வருமே டாடடா.
நியூ ஹஸ்பண்ட் ஆமா. சம்பவம் என்ன பாத்தீங்கன்னா, போன டைம் வந்து அன்சா சனுப்பா சேனல்ல போட்ட வீடியோல வந்து இது அன்சாவோட சேனல், இது அன்சாவோட சேனல், இது அன்சாவோட சேனல் அப்படின்னு
அப்ப இது என் சேனலுக்கு நான் ஹஸ்பண்ட் வந்து நியூவா இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கேன். ஹஸ்பண்ட்
வந்து நான் சொன்னனால அம்மா வந்து கொஞ்சம் சேட் ஆயிட்டா. அது தெரியுது, இருந்தாலும் வாய் விட்டு வந்து சொல்ல மாட்டா. ஏன்னா புளி பசிச்சாலும் புள்ள திங்காதுங்கிற மாதிரி தான் அவ. அதனால நான் வந்து எனக்கு ஒரு கருணைப்பட்டு அனுஃபாவை வந்துட்டு என்னோட சேனலுக்குள்ள நான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
நீ அப்படியே கருணை
ஏன்னா அனுஃபா இல்லைன்னா அன்சா இல்லை,
அன்சா இல்லைன்னா அன்ஃபல் அன்சா நம்ம மேட் ஃபார் ஈச் அதர் தான்.
ஏய் சும்மாறா.
டேய் அப்ப நீ ரொமான்டிக்கா இருக்கணும். Unromantic husband, unromantic husband, unromantic husband தான்.
unromantic wife தான். அதை பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்கும் ஒய்ஃப் அன்ரொமான்டிக் ஹஸ்பண்ட் கிடையாது, அன்ரொமான்டிக் ஒய்ஃப் பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஏன்னா இப்ப நீ வந்து நான் பார்த்தா நீ சிரிச்சிருந்தீன்னா அழகா நான் வந்து ஒரு ஸ்லோமோ போட்டிருப்பேன். ஆனா நீ என்ன பண்ண, பே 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 அப்படின்னு இல்ல.
சரி பாரு பாரு,
நைட் ரொட்டீனா வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எப்ப ஸ்டார்ட் ஆனா 10:47 இந்த டைம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது வந்து இன்னைக்கு வந்து நாங்க சீக்கிரமா சாப்பிட போறோம்.
சாப்பிட போறோம். லக்கி இல்ல, நாங்க சாப்பிட போறோம்.
ஏன் சார் இப்படி கால் வச்சு இல்ல அம்மா என்ன ஆக்சிடென்ட் பண்ணிட்டான்.
நாங்கெல்லாம் ராணுவ படை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
பாட்டி பண்ண பார்த்திருக்கேன்.
கேர்ள்ஸ்னால நாங்க லேடிஸ்னால நாங்கள் ராணுவப்பட்ட அச்சால கடி உஜாலா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
கைஸ், நான் ஏன் இப்படி நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னா, அனுப்பாங்க எடுத்து பாக்குற பாருங்க, தட்டை வந்து கொண்டு வந்து வைக்கிறதெல்லாம் எடுக்க சொல்லியிருக்கா.
நான் ஒண்ணு எடுக்க சொல்லல, நான் ஒண்ணு எடுக்க சொல்லல. இது அன்சாவோடது
என்னன்னா அவளோட புது தட்டு வந்து தெரியணுமாமா.
இல்ல.
இல்ல, அது வந்து அன்சாது, இது என்னோடது. அததான் நான் காமிச்சேன்.
சரி விடு, நான் உன்னோட புது தட்டை வந்து நான் கேப்சர் பண்ணிட்டேன். ஓகே, அனுபா கையால சமைச்ச சாப்பாடை வந்து கொண்டு வந்து வைக்க போறா. ஆனா இந்த லவ் மேரேஜ் பண்ணாலே அதுவும் தனியா இருந்தாலே சாப்பிடணும் சமைக்கணும் அப்படின்லாம் இல்லை, ஏதாவதுன்னா ஆர்டர் பண்ணலாமா.
என்ன இன்னைக்கு ஒரு நாள் தான் சரியா?
லவ் மேரேஜ் பண்ணா எல்லாருமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த தோசை வேற போய் கடைக்கு போய் மாவு வாங்கிட்டு வந்து செய்யணுமே, ஐயோ திங்ஸ் வேற இல்லையே, ரெண்டே ரெண்டு தோசை மட்டும் எனக்கு ரெண்டு தோசை போதும் அப்படின்றவாங்க. அப்புறம் அங்க போயிட்டு சொன்னாதான் லிஸ்ட் ஆர்டர் லைனா வரும், இது வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வா அப்படின்னு.
நான் வந்து இன்னைக்கு ஒரு நாள் தான், மத்த நாள்லாம் நான் சமைச்சிருவேன் சரியா?
பாக்கி நாள்
பாக்கி நாள் நான் சமைச்சிருவேன்.
சிரிக்காம சொல்லு, பாக்கி நாள்ல சமைச்சிருவியா?
இப்ப என்ன ஒரு நாள் தானே கடையில வாங்கிட்டு வர சொன்னேன். என்ன தோசை?
ஏய் எனக்கு ஆனியன் ரோஸ்ட். நீ செய்யற அந்த ஊத்த தோசையை விட இது நல்லா தான் இருக்கு. நீ செய்யற அந்த சூப்பர் தோசையை விட இது கொஞ்சம் கம்மியா தான் இருக்குன்னு சொன்னேன். அந்த ஹார்ட் ஷேப் தோசை அது சாப்பிடலாம் தான் இருந்தாலுமா, நான் வேற ஹோட்டல்ல வாங்கிட்டு வர நீ சுட்ட அந்த ஹார்ட் ஷேப்ல பாப்பா, அது ஹார்ட் ஷேப் இல்லையே, ஓட்ட ஓட்ட தோசையா அது?
எந்த அச்சேப்பு? எது பாரு எப்படி இந்த தோசை கருகி இருக்கு.
நான் தான் ஹார்ட் ஷேப்னு நினைச்சிட்டேன் அதையவே. பரவாயில்ல, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ இது எனக்கு இல்ல, ஒரு பரிமாற கூட தெரியல. சாம்பார்ல இருந்து இதுல இருந்து எல்லாத்தையும் கொட்டிட்டு இப்ப வரான்.
ஏய் கொட்டி விட்டுட்டு போனா நீயே என்ன சொல்லிட்டு இருக்காத, மூஞ்சி உடச்சிருவாங்க, மூடிரு.
நீதான் கொட்டின சரியா? அப்படியே அந்த இதுல கொட்டி விட்டது யார்? நீ தானே?
கீழே கொட்டினது யாரு? கீழே கொட்டினது யாரு? பட்டி பக்கர்.
உன்னோட பேரெல்லாம் நான் கேட்கல. என்னோட பேர் என்னன்னு உங்க எல்லாருக்கும் தெரியுமா?
அனுபவோட பேர் வந்து பிளட்டி பக்கர். கலிகாடி
அன்ஷாவோட ரியல் பட்ட பேர் என்னன்னா என்னது?
ரியல் பட்ட பேரா?
தன்வீர் சிங்கா? என்னது? வீர் சிங்.
ஹர்பஜன் சிங்னு சொல்லி தன்வீர் சிங் அம்மா,
வீர் சிங் தான் உன் பேரு.
வீர் சிங்கா? ஏ ஓ ஸ்கூல் டைமா? அது வந்து வீர் சிங் இல்ல, பீம் சிங்.
பீம் சிங்.
அனுபவோட பேர் வந்து கைச்சூப்பி காரமடை.
அது அன்சாவா சொல்றேன்.
கைச்சூப்பி காரமடை தான் அனுபவோட பேரு. எனக்கு அந்த பீம் சிங்கிற பேர் எதனால வந்துங்களா, ஒரு நாள் நாங்க ஸ்கூல் படிக்கிற டைம்ல எல்லாம் அந்த டூர்ல கூப்பிட்டு போவாங்களே, அந்த டைம்ல வந்து எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு வந்து சும்மா ஏதோ பேசிட்டு இருக்கும்போது நான் எல்லாரையுமே வந்து கலாய்ச்சிட்டு இருந்தேன். அப்ப உட்காந்துட்டு வந்து இதே இவன் என்னடா வீல், இந்த வீல் சிப்ஸ்
அன்சா வந்து அப்ப வந்து கேங்ஸ்டர். அப்ப ஸ்கூல் படிக்கும் போது ஒரு கேங்ஸ்டரா.
அதெல்லாம் போ.
சுத்திட்டு இருந்தாலும்.
இந்த வீல் சிப்ஸ் சாப்பிடணும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டோமோ, ஏடா இவன் என்னடா சும்மா இவன் வீம் சிங்குங்கிறான், இவன் என்னடா நான் ஹர்பஜன் சிங்குங்கிறான் அப்படிங்கும்போது அதை வந்து அப்படியே ஒரு பேர் மாதிரி ஆனதுக்கு யார் அது அப்படிங்கும்போது வீம் சிங் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏன்னா இப்ப நான் தான் கேங்ஸ்டர்.
அதனால வந்து அப்படி எல்லாரெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம கூட இருக்க பசங்க மட்டும் கூப்பிடுவாங்க, அவ்வளோ. என்னடி நம்ம வாஷிங் மிஷின்ல
டேய் வெயிடா,
ஏண்டி ஏ என்ன அவன் என் முட்டையை எடுக்க பார்க்காதம்மா,
உன் பேக்ல தான் இப்படி நீட்டமான கத்தி எடுத்து வச்சேன். சரி அதை நான் எடுத்துட்டு வர்றேன், சரியா?
எடுத்து வச்சு எடுத்துட்டு வரணும் போ. ஆ
நான் எடுத்துட்டு வர்றக்குள்ள என் தட்டுல மட்டும் நான் இப்ப எடுத்த அந்த முட்டை இல்லை அப்படின்னா அந்த கத்தி எடுத்துட்டு வந்து நான் என்ன பண்றேன்னா அதை பார்ப்பேன்.
குத்தி கொன்று.
எங்க என் முட்டை? சார் சத்தியமா சொல்றேன் சார், எனக்கு கோவம் வந்துடுறேன் சார், கழுத்து இப்படி அறுத்துருவேன் சார்.
ஆறு
மணி முட்டை குடுறா சார், சத்தியமா டென்ஷன் ஆயிருவேன் சார்.
ஆறு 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 ஆறு
எனக்கு சாப்பாடு ஆனா ஒண்ணு நடப்போம். எதுக்கு உங்க கூட உட்காந்து சாப்பாடு வந்து இப்படி பண்ற, எல்லாத்தையும் இப்படி கொட்டிட்டு
காய்ஸ் அட்டு வாண்டை சேர்த்து காய்ஸ் எங்க இருக்கு. இவ கொட்டிட்டு உடனே வந்து நான் கொட்டிட்டு
டென்ஷன் ஆயிருவேன். இதுக்கப்புறம் என் முட்டையை தொடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, சரியா?
பாத்தீங்களா? நல்லவேளை நீங்க சாட்சிக்கு இருந்தனால நான் தப்பிச்சேன். பாருங்க, சாம்பார்ல இருந்து எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு கொட்டிட்டு உடனே இது மாதிரி எல்லாம் கொட்டி விட்டுட்டு அப்படின்னு ஒரு டப்புன்னு ஒரு டைலாக் ஒண்ணு போட்டுறது. சாப்பிட்டாலே தூக்கம் வருது, எங்க தூங்க விடுறாங்க? லவ் மேரேஜ் பண்ணாலே நம்ம தலையிலே எழுதி ஒட்டிடுறாங்க போல, எல்லாத்தையுமே நீ தான் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு எவ்வளவு வேலை செய்ய வேண்டியதா இருக்கு இந்த வீட்டுல, எத்தனை வேலை செய்ய வேண்டியதா இருக்கு, நானே எல்லா வேலையும் செய்ய வேண்டியதா இருக்கு.
அப்பவும் நான் தான் வந்து
எல்லாம் இங்க ஒண்ணு சும்மா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன் நான்.
இப்ப இங்க வேலை
இது
அப்ப என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தா உங்களுக்கு வேலை செஞ்சு போகணும்னு நினைச்சு இருக்கா என்ன?
வேலை செஞ்சுதான் போடணும். அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் உங்க ஆயாவை வந்து செய்வாங்க.
என்ன சம்பளமா குடுக்குறீங்க அப்படியே?
வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, ரெண்டே ரெண்டு தோசை வாங்கிட்டு வா, இங்க வாங்கிட்டு போய் அதை வாங்கி கொடு, இந்த ஹேண்ட்பேக் வாங்கி கொடு, அதெல்லாம் ஓசியில வாங்கி தராங்க. செய்யற வேலைக்கு தானே வாங்கி தராங்க,
வேலை செஞ்சியா?
அப்படியே வச்சுக்கலாம்.
ஆளு சைஸ் இல்ல, துணி இன்னும் அதுல போடவே இல்ல, அதுக்குள்ள நீ வந்து துணி துணி துவைச்சாங்க பாத்தியா?
சரி சரி விடு, எல்லாம் ஒரு ஆர்வ கோளாறு தான். துணி இன்னும் போடல, சரி பார்த்து பத்திரமா போட்டுரு. ம்
ஏன் சார் ஃபியூச்சர்ல எல்லாம் வந்து குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுக்கேன், நம்ம என்ன பேர் வைப்போம் சொல்லு?
சுல்தானா, ஃபாத்திமா, ஷெரீன், பர்வீனா, நிறைய பேர் இருக்குடி.
ஏதாவது ஒரு பேர் சொல்லு.
என்ன பேர் சொல்லலாம்? ஷிஃபானா பர்வீன் வைக்கலாம்.
அது எக்ஸ் தானே, அப்படியே ஒரு தெட்டிடுவேன் ஓடி.
எக்ஸ் யாரையும் சொன்னா எக்ஸ்ன்ட்டு?
அப்புறம் உனக்கு எத்தனை எக்ஸ்?
எனக்கு எக்ஸே இல்லை.
இல்ல சொல்லு,
எனக்கு எக்ஸல் இல்லடி. ஏன்டி
உனக்கு எக்ஸ் இல்லையா?
எக்ஸ் இல்லை, சும்மா அதெல்லாம் பிராங்குக்காக எடுத்ததுதான்.
டே டே டே
எனக்கு எக்ஸும் இல்லை ஒன்றும் இல்லை.
டே
கல்யாணம் பண்ணிட்டு வந்தது இப்போ வந்துட்டு நான் ஜாலியாக தான் இருக்கேன்.
டே டே டே, நீ ஆள் யாரு, உனக்கு எவ்வளவு எக்ஸ் இருந்துச்சு எல்லாம் எனக்கு தெரியும்.
ஏ எவ்வளோ எக்ஸ் இருந்துச்சு என்ன நீ ஏதோ நான் லைனா வச்சுட்டு இருந்த மாதிரி பேசுற.
ஒரே
அதெல்லாம் சும்மா இது வந்து ஃபன் பண்ணிட்டு இருப்பா, யாரும் எதுவும் நினைச்சுக்க வேண்டாம். அந்த மேல இதுல அந்த மேல எதுவும் இல்லை சொல்லு ஃபர்ஸ்ட். ஆமா
இந்த மாதிரி நீ குழந்தையில எடுத்திருக்கிறியா? இப்படி நர இருக்குல்ல, அதை இப்படி துவைச்சு இப்படி எடுத்து இந்த அம்மாங்க நீ இப்படி எடுத்திருக்கிறியாடா, செமையா இருக்கும்.
செமையா இருக்கு மாடி. அங்க பாரு, அவன் பாரு, அவன் என்னமோ நினைச்சு பார்த்து பயந்துட்டு. நீ பயப்படாத, இவ இப்படிதான் அப்பப்ப மெண்டல்.
அம்மாங்க துவைச்சிட்டு இருக்கும்போது இப்படி இருக்கும். அது நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், அதை இப்படி இப்படி எடுத்து இப்படி எடுக்கும்போது சூப்பரா இருக்கும். அப்படி எடுத்து அப்படி ஊத்துதான் சூப்பரா இருக்கும்.
அப்படி ஊதுனா செமையா இருக்குமா? அப்படி ஊதக்கூடாது. அப்படிதான் குழந்தை குழந்தை விளையாடுது.
கீழே ஃபுல்லா நீ வந்து இதெல்லாம் தொடச்சு சரியா?
லக்கி தங்கம், லக்கி வந்துரும், உடனே வந்துரும். காலை கடிக்கிறதுக்கு என்னன்னு வேணாம் அம்மா, நான் போய் துவைக்கணுமா?
என்ன இருந்துச்சு எனக்காக இதை கூட பண்ண மாட்டியா?
சரி போறேன்.
என்ன
டேய் போறேன்னு சொல்லி வந்துட்டேன். ரொம்ப பேசுனேன்னா நீயே வந்து எல்லாம் துவைச்சுன்னு சொல்லிடுவேன்.
சரி சரி சரி, துவை செல்லம் செல்லம், நீ எனக்காக
துவைக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு நீ மறுபடியும் வந்து டக்கால்ட்டி விட்டுட்டு இருக்கிற? ஆனா என்னை பெத்த எங்க அம்மா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோமா, நீ இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்ப எனக்கு தெரியும் சரியா? இருந்தாலும் என்ன பண்றது, அவளுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் பண்ணிதான். ஆனா எங்க வீடு இருக்குல்ல, சரி விட அப்படி சொல்லி மனசு ஏத்திக்க வேண்டியதான்.
அப்படி சொல்லி நீ அப்படி சொல்லி
இப்படி படுத்துக்க உள்ள, அதுவும் ஹால்ல இங்க இருக்கு சோஃபால நான் உட்கார மாட்டேன் தெரியுமா? சோஃபால உட்காந்து கடைக்கு போயிட்டு வா, அங்க போயிட்டு வா, இங்க போயிட்டு வா, வேலை கொடுத்துருவாங்க. ஆனா என்ன பண்ண தெரியுமா, உள்ள போய் படுத்துட்டு, உள்ள படுத்துட்டு சாப்பாடு கொண்டா கொண்டு வா, உள்ள கொண்டா உள்ள போட்டு தட்டா இங்கே வச்சு அப்புறம் இருக்குல்ல அம்மு வருவான். சரி என்ன அம்மு வந்து அம்மு பழம் பழம் சாப்பிட்றாங்க நானு குடமு அப்படிங்கிற டக்குன்னு அப்போ இந்த அப்படி அம்மோ உரிச்சு கூடமோ அப்படி ஏன்னா அந்த கையில கேம் விளையாட்டு இப்படி கேட்டு பாப்பா அப்ப என்னமோ அப்படின்னு வச்சுக்கோ, உரிச்சு விடு அம்மோ ஊட்டி விடு அம்மோ அப்படின்னு வச்சுக்கோ, கடுப்பே ஆயிருவா. ஆனா அப்படியே ஊட்டில விடுவா சரியா? அப்படி அந்த இடம் மாதிரி படுத்த இடந்த இடத்துல படுத்த இடந்த இடத்துல படுத்து கிடந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேன்.
அதுதான் அப்படி அப்படி வந்து பிறந்த வீட்டுல இப்படி சுகம் காட்டேன்னு வச்சுக்க, என் புகுந்த வீட்டோட வச்சு செஞ்சிருவாங்க.
அது எனக்கு இல்லை உனக்கு. சரி என்ன உடம்பு சரியில்லைன்னு சொல்லி உனக்கு நான் இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன், நீ ரொம்ப வாய் அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா
பரவாயில்ல விடு. என்ன சொல்லுவோம், எனக்கு இது கூட பண்ண மாட்டேன். நீ துணி துவைச்சு போற போய் காய வேற போடணும் சரியா?
சரி போ போ நோண்டாத, அது உன்னோட செக்ஷனு.
காய போடணும்.
சரியா நீ காய போடு, வெயிட் பண்ணு போ, ரெஸ்ட் எடுப்போ.
சொல்லுவோம் ஹஸ்பண்டே ஹஸ்பண்டே என்ன ஹஸ்பண்டே போதும், எவ்வளவு நேரம் தான் இது பண்ணிட்டு
யூஸ் பண்றீங்க லவ் மேரேஜ் பண்ணாலே இரு என்ன உள்ள அமுத்துனா நிறைய துணி போடும். ஆனா அந்த லவ் மேரேஜ் பண்ணா அது இதையும் சொல்லி ஏமாத்தி மண்டை கழுவிடுவாங்கிறது இப்படிதான். அப்படியே வேண்டாங்கிற மாதிரியே சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க, சரி எனக்கு அது வேண்டாம், ஆனா என்னோடது பிஞ்சிருச்சுல்ல அப்படின்றவன் டப்புன்னு நமக்கு அப்படியே பாவமா தோணிடுவோம். ஐயோ அப்படியே மனசுல இருந்த அந்த இது அப்படியே வெளியே வந்து லவ் அப்படியே ஐயோ வாங்கி தரேன் உனக்கு, வாங்கி கொடுக்குறேன் உனக்கு, நான் வா வா, இல்ல இல்ல எனக்கு வேண்டாம்.
வாங்கி கொடுத்தது
அப்ப தெரியாது நமக்கு அது நடிப்புன்னு சொல்லி கூட்டிட்டு போன தான் இந்த கலர் வேண்டாம், அந்த கலர், அந்த கலர் வேண்டாம், அந்த கலர் வேண்டாம்.
இந்த டிசைனே பிடிக்கல, வா வேற கடைக்கு போகலாம். என்னது அப்பதான் யோசிக்க தோணும், என்னடா வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தா நம்ம கூப்பிட்டு வந்து இந்த கடை வேண்டாம் அந்த கடை ஏத்துறாரு. போனாக்க போய் வாங்கி கொடுத்த பார்த்தா தெரியும். எல்லாம் ஒரு மாஸ்டர் பிளான்.
அந்த சுவிட்ச் போட்டு பிளக்க போட்டுட்டு போடு போடுச்சலாம்.
1 hour later.
பலே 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 பாகுபலி.
பாகுபலியா போயிருங்க பாரு, ரைட் அடுத்து தூங்கிட்டு வரலாம். போதும் போதும், எப்படி இதெல்லாம் தூங்குறீங்க?
அதான் பாரு, இப்ப தெரியுதா? ஐயோ தெரியுதா கஷ்டம். மாடிக்கு வந்துட்டோம்.
ஏப்பா எப்படி இந்த துணியெல்லாம் துவைச்சு கொண்டு வந்து காய எவ்வளோ போடுறீங்க?
இப்ப தெரியுதா எங்களோட கஷ்டம் என்னன்னு?
ஐயோ
பா, மாடியை சுத்தி பார்த்தா கருகும்னு இருக்கு.
ஆண்டி அமைதியா இரு.
இவ்வளோ நேரம் நான் வந்து பயந்துருந்தேன். நான் பாத்தீங்களா ஃபர்தா கிர்தா போட்டுட்டு அவ்வளோ வந்து ஒரு பாதுகாப்போட வந்திருக்கேன். ஏன்னா டைம் வந்துட்டு எவ்வளோ இப்போ 1 மணி ஆச்சு டைம், 1:30 ஆச்சா?
ஒன்றரை ஆயிடுச்சு கைஸ்.
அதனால நாங்கள் வந்து இவ்வளோ ஒரு பக்தி பலமா
அந்த கிளவுட்ஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு காமி தெரியல இதுல.
தெரியல. எப்படி இருக்கு your experience?
ஓ கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா பழகிக்க வேண்டியதா, வேற வழி இல்லை. எல்லாம் லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்தா வேற வழி இல்லை.
ம்
எல்லாம் இந்த ஒய்ஃபுகளுக்கு
ஆ ஆ
எல்லா ஒய்ஃபுகளுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணி தானே.
நீ எதுக்கு எல்லா வைஃபுக்கு பண்ற? நீ எனக்கு தானே பண்ணணும்.
எனக்கு தாண்டி அப்படி சொன்னேன், ஒய்ஃபுகள் அப்படி சொல்லி.
ஆ ஆஹா, நீ அப்படி வைஃபுகள்னு குழுக்கள்னு ஒன்று சொன்ன.
ஒய்ஃபுகள் அவன் சொல்லும் போது நல்லா இருக்குல்ல, ஒய்ஃபுகள்.
சி,
அனுமா பயத்துல வந்து அவளே வந்து கொண்டா டக்கு டக்குன்னு போட்டு கிளம்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளே வந்துட்டு
நீ அமைதியா இரு கொஞ்சம்.
அனுமா அனுமா
கொஞ்சம் அமைதியா இருந்துச்சா சத்தியமா பயமா இருக்கு. அமைதியா இரு
கருகும்னு இருக்குன்னு எங்க மாடி.
அஞ்சா, எங்கேயும் போகாதன்சா என்னை விட்டு.
நான் எங்கேயும் போகல அனுமா உன்னை விட்டு, சரியா? எனக்கே பார்க்க ஜர்க்க இது மாடி.
இதுக்கப்புறம் இந்த நைட் நேரம் துவைக்கிற வேலையே இருக்கக்கூடாதுன்சா.
அது ஏன் நம்ம எங்கிட்ட சொல்ற?
A few minutes later.
எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ்? கிடுகிடுன்னு ஒரு ஓட்டா என்ன?
ஐயோ சவுண்டு கேட்கும்போ எப்படி இருக்குன்னா என்ன சொல்றது, கொஞ்சம் நார்மல் ஆயிக்கிறேன் ஃபர்ஸ்ட்.
ஏன்?
டைமும் வேற ஆயிடுச்சா, காத்து வேற அடிக்குது.
ம்
இந்த பக்கம் காயப்பட்டு அங்க ஒரு சவுண்டு, அங்க ஒரு சவுண்டு அப்படி இருக்கு. அது வேற தகரத்துல வேற என்னமோ டக்கு டக்குன்னு விழுகுது மாடியில இருந்து வேற.
அதெல்லாம் விழுந்துச்சா?
அது வேற பின்ன சவுண்ட் எல்லாம் கேட்டு சொன்னா நீயும் பயந்துருவேன், என்னையும் சேர்த்து பயப்படுத்தி விடுவேன்னு சொல்லி அப்படி பல்ல கடிச்சிட்டு டப்பு டப்புன்னு காய போட்டு வந்துட்டேன். ஆனா ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி அன்டைம்ல போய் நம்ம காய போடும்.
ஏய் அமைதியா இரன்சா இரு.
என்ன சவுண்டு கேட்குது?
சீரியஸா என்ன பண்ணுன்னு தெரியாது, விளையாடிட்டு இருக்காங்க.
கேட்குதே இல்லை சவுண்டு?
சத்தியமே சரியான கோவம் வந்துடும்.
கேட்குது, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன்.
வேணாம்.
வேணாம் பண்ணு.
எனக்கு பயம். நான் வந்து நிறைய டைம் அன்ஷாட்ட சொல்லியிருக்கேன், அன்ஷா ஏ சிரிக்காத. நான் நிறைய டைம் அன்ஷாட்ட சொல்லிருக்கேன், அன்ஷா என்னை விட்டுட்டு மட்டும் போகாத அன்ஷா. ஏன்னா இப்ப இவங்க முன்னாடி வந்துருவாங்க, நான் பின்னாடி வந்துருக்கேன். திடீர்னு எனக்கு பின்னாடி யாராவது இப்படி கொக்கி போட்டு தூக்கிட்டாங்கன்னா இப்ப என்ன பண்ணுவ நீ?
உன்னை யாரு மாடியில கொக்கி போட்டு தூக்கும்?
எல்லாம் அப்படித்தானே பண்ணுவாங்க.
அதுக்கு என் சட்டை இப்படி பிடிச்சிட்டு விட மாட்டேன் விட மாட்டேன், இரு இரு இரு, நானும் வருவேன் நானும் வருவேன், இரு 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 இருன்னு சொல்லிட்டு நான் கீழே இறங்குறதுக்குள்ள இரு இரு நானும் வரணும்னு சொல்லி இப்படி சட்டையை பிடிச்சிட்டு அவளும் இறக்க மாட்டேங்கிறான், என்னையும் இறக்க விட மாட்டேங்கிறான். சுத்தி சுத்தி பார்த்துட்டே இருக்கிறான். நான் உசுர கையில பிடிச்சிட்டு வாடி கீழே சொல்லி பிடிச்சி இழுத்துட்டு வந்தான்.
இல்ல, ஏன்னா நீ நானே இந்த கதவு கிட்ட இல்ல,
சவுண்டு வேற குப்பு குப்புன்னு இந்த காத்து சவுண்டுக்கு ஒரு மாதிரி ஹெவியா கேக்குது. காத்து சவுண்டுக்கு
நான் வந்து அன்ஷா வந்து கூட்டு வரணுங்கிறதுக்காக நான் என்ன பண்றேன், வீட்டுக்குள்ள வர்ற வரைக்கும் நான் அன்ஷாவோட ஷர்ட்டை பிடிச்சிருக்கேன்.
கீழே வந்து சுவிட்ச் ஆஃப் பண்றதுக்கு விட மாட்டேங்கிறா. அந்த லைட் ஆஃப் பண்றதுக்கு என்னை இப்படி பிடிச்சிக்கிறா. பிடிச்சிட்டு விடாம கதவை திறந்துட்டு டோர் லாக் பண்ணிட்டு டோரை ஓபன் பண்ணிட்டு நானும் சரி ஏதோ இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆமா, எனக்கு நீதான் வந்து உன்னையும்
சப்பலுக்கு ஸ்லிப்பர் கழட்டுறது கூட விட மாட்டேங்கிறான். டக்கு உள்ள மெதுவா அப்படியே அப்படியே உள்ள அப்படியே உள்ள உள்ள அப்படியே அப்படி சட்டையோட அப்படியே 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 கூட்டிட்டு
ஆமா அன்ஷா, நீ என்ன விட்டுட்டு ஓடுற. ஆனா நான் அப்படி கிடையாது. திடீர்னு நான் அன்ஷா விட்டு, இப்போ நான் அன்ஷா விட்டுட்டு
அதுக்கு பேரு விட்டுட்டு ஓடுறது இல்லடி, நீ உள்ள சேஃப் ஆயிட்டு என்னை கதவை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டு சாவுன்னு சொல்ற.
அப்படியெல்லாம் இல்ல சரியா. இப்போ நான் மட்டும் உள்ள வந்துட்டு திடீர்னு அன்சா விட்டு இழுக்கிறதுக்குள்ள டக்குன்னு கதவை சாத்திட்டு அப்புறம் அன்சா யாரையும் இழுத்துட்டு போயிட்டா நான் என்ன பண்றது? அதனாலதான் இவனையும் வாடா உள்ள வாடா உள்ளன்னு புடிச்சேன். அந்த அளவுக்கு எனக்கு பாசம் இருக்கு. ஆனா நீ துணி கிளிப்பெல்லாம் இது போட்டு இதை எடுத்து முன்னாடி அந்த ஒரு டப்பா எடுத்து வச்சு இன்னொரு பக்கெட் எடுத்து அதுல போட்டு அந்த கிளிப்பு டப்பாலாம் எடுத்து போட்டு வர்றோம். அதுக்குள்ள போன் எடுத்து குடு குடுன்னு கீழே ஓடுறாங்க. சரியா நாள்.
இல்ல ஃபோன் போயிருச்சுன்னா அப்புறம் வீடியோ எடுக்க முடியாதுல்ல.
ஆனா நான் இருக்கல அன்சா, அப்ப நான் போயிருந்தேனா
இல்ல நான் ஃபோன் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உன்னை பொறுமையா கூட்டிட்டு வரலான்ட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீ அவசரம்.
ஏன் நீ உனக்கு ஏன் எங்களுக்கு மாடிக்கு போக இவ்வளவு பயம் அப்படின்னா, அந்த நாங்க ஒரு டைம் மாடியில உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அந்த டைம்ல வந்து மேல வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கு இல்லையா,
மாடியில வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கு. அந்த ரெஸ்ட் ரூம்குள்ள இருந்து சவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த வளையல் வந்து இப்படி இப்படி இந்த மாதிரி பண்ணா கொலுசு கொலுசு சவுண்டா வளையல் கொலுசு சவுண்டு நல்லா ஹெவியா கேட்குது.
வலையில கொலுசு சவுண்ட். அப்போ கொலுசு சவுண்டு. அப்போ நான்
நாங்கள் அது பக்கத்துலேயே நின்றுருக்கோம்.
பக்கத்துலதான் நிக்கிறோம். எனக்கு கேட்டது எனக்கு அள்ளு விட்டுருச்சு. அப்போ வந்துட்டு அப்ப அன்சா வந்துட்டு, ஆனா
எனக்கே ஒரு செகண்ட் இதாயிருச்சு. நான் எதுவுமே பேசலன்னு சொல்லி இப்படி சொல்லிட்டேன். எதுவுமே பேசல. அவன் ரெண்டு பேரும் நல்லா கவனிக்கிறோம். நல்லா ஹெவியா சவுண்டு கேட்டிருக்காங்க.
அப்ப அன்சா என்ன பண்ணுச்சு, அப்ப நின்றுச்சு சவுண்டு. நாங்க என்ன பண்ணோம், மாடியில 2 லைட்ஸ் இருக்கு. நாங்க என்னன்னா இந்த சைடு லைட் ஒன்று போடாம இருந்துச்சு. அப்ப அதையும் நாங்க போட்டுட்டு அன்சா மேல ஏறி வச்சு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா மேல ஃபுல்லா மறைச்சிருக்காங்க, எதுவும் இல்லை. ஆனா அந்த பாத்ரூம் வந்து பூட்டி தான் இருந்துச்சா. எனக்கு பயம், சரியான பயம். அப்ப அன்சா சொல்லி ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, அது வந்து கொலுசு, ஒரு பூச்சி வந்து கொலுசு மாதிரியே சவுண்ட் போடும். அந்த பூச்சின்னு சொல்லி இத்தனை நாள் நம்ப வச்சுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ஒரு நாள் இங்க உட்காந்து சும்மா நாங்க நார்மலா பேசிட்டு இருக்கும்போது தான் அன்னைக்கு ஒரு சவுண்ட் கேட்டுச்சு. என்ன தெரியுமா, அது கொலுசு சவுண்டு தான். நான் தான் பூச்சின்னு எந்த ஊர்ல பூச்சி கொலுசு மாதிரி சவுண்ட் கொடுக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப திக்கு திக்குன்னு இருந்துச்சு. ஆனா இப்ப வரைக்குமே சீரியஸா சொல்றேன்.
இல்லை கைஸ், ஆனால் அது வந்து என்னன்னா அன்னைக்கு எங்களுக்கு அப்படி கேட்டது வந்து எங்களோட ஒரு கற்பனையா
ஆனா
கற்பனைனா ஒருத்தவங்களுக்கு தான் கற்பனை தெரியும்.
இல்லை உண்மையா அப்படின்னு தெரியல. கற்பனை சொல்லி நான் மனசு தேத்திட்டு இருக்கேன். அப்பப்போ அங்கே துணியெல்லாம் எடுக்கிறேன், என்னோட பேண்ட் சட்டெல்லாம் எடுக்க போறேன். நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் அந்த இடத்த காட்டுறோம்.
ஓகேவா?
இந்த கேப் தான். இந்த கேப்ல வந்துட்டு இப்போ நாங்கள் இங்கே நின்றுருக்கோம், இங்கே நின்றுருக்கோம்.
இப்ப நான் பாத்ரூம்னா அன்சாவுக்கு நாங்க இங்க வந்து பேசிட்டு இருக்கோம்.
இந்த கேப்ல வந்து ஒரு சவுண்ட், அப்படி கொலு சவுண்டு இப்படி கேட்டோமே நாங்கள் சைலண்ட் ஆகிட்டோம். கரெக்டாக நான் ஷூ போடுறதுக்காக எங்கள் வீட்டு வாசப்படியில் கரெக்டாக வாசல் கிட்ட ஷூ வந்து எடுத்து ஷூ எடுத்துட்டு இருக்கேன்.
வெளியே போய் என்னடி மல்லிகை ஸ்மெல்லு அப்படின்னாங்க.
கரெக்டாக இவ்வளோ இவங்களோட இந்த வீடு இந்த செக்ஷன்ல மட்டும் ஹெவியாக அடிக்குது மல்லிகைப்பூ ஸ்மெல்லு.
ஹெவியா சீரியஸா சொல்றேன், இது வந்து இந்த ரூமரோ அதெல்லாம் கிடையாது.
எனக்கு அள்ளு விட்டுருச்சு. இல்லை இல்லை, இது உண்மை, இது வந்து பொய் கிடையாது. இது வந்து அல்லாக்கா சத்தியமாக வந்து இது நடந்தது.
அந்த அந்த ஸ்மெல்லு பயங்கரமா இருந்துச்சு.
என்ன சொல்றது, அந்த பூவோட ஸ்மெல்லு வந்து நான் இத்தனைக்கு நான் எனக்கு ஒரு டவுட் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், பக்கத்து வீட்டில் பக்கத்து ஃப்ளோரில் யாராவது இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே போய் ரெண்டு வீட்டு இருக்கேன்.
சைட்ல எல்லாம் போய் பாக்குறாங்க,
அங்கெல்லாம் போய் பார்க்குறேன், அவங்க வீட்டுக்கிட்ட எல்லாம் ஒரு ஸ்மெல்லுமே இல்லை.
ஒரு ஸ்மெல் இல்ல.
இவங்க வீட்டுக்கு முன்னாடி மட்டும் தான் ஸ்மெல்லு. அன்னைக்கு தான் அந்த சவுண்டு கேட்டுச்சு.
இங்க செப்பல் விடுறோம் இல்லையா? ஆமா ஆமா, அந்த செப்பல்லாம் வந்து விடுறோம் இல்லையா?
சவுண்டு கேட்டு கீழே வந்து எல்லாம் பேசி முடிச்சு நான் கிளம்பும்போது ஸ்மெல்லு சொல்லி பார்த்துட்டு எனக்கு அள்ளு விட்டு நான் கிளம்பிட்டேன். நீ என்னமோ பண்ணி நாளைக்கு வரும்போது இருக்க மாட்டியானுமா அப்படிலாம் நினைச்சிட்டு நான் கவலைப்பட்டுலாம் போனேன்.
இல்ல அப்புறம் நல்ல வேலை.
அப்புறம் என்னாச்சுன்னா
நானும் எனக்கு என் அக்கா இருக்கனால எனக்கு அது ஒரு தைரியம். ஆனா என்னன்னா என் அக்கா என்னோட ஒரு பயந்தாங்காளி. ஆனா நாங்க என்ன பண்ணோம், அப்ப நான் முஸ்லீம்லாம் கிடையாது, அப்ப நாங்க நார்மலா தான். ஆனா அப்புறம் அன்சா சொன்னா ஆயத்துல் குர்சி போட்டு நல்லா ஸ்பீக்கர் போட்டு வச்சுட்டு தூங்கினா கண்ண மூடி தூக்கம் வந்துடும். எனக்கு இவளுக்கும் நைட்டு தூக்கம் வரல, பயமா இருக்கு. அன்சா கிளம்பியாச்சு.
ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணி பேசிட்டு ரொம்ப நேரம் ஒரு 1 hour 2 hours பக்கம் ஒன்றும் இருக்காது ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லி தைரியம் சொல்லிட்டு இருக்கேன்.
நாங்க லைட்டை போட்டு விடிய விடிய உட்காந்து, அப்போ கிறிஸ்டி என் அக்காவும் கிறிஸ்டின் தான்.
ரெண்டு பேரும் லைட்டை போட்டு ஒரு 3-4 மணி வரைக்கும் உட்காந்துருப்பாங்க.
அப்போ மாதா தீர்த்தம் 4 பக்கம் தீர்த்தம் எல்லாம் தெளிச்சுட்டு அப்படியே வீட்டுக்குள்ள லைட்டு போட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அஞ்சா ஃபோன் கட் பண்ணி முடிச்சதும் எங்களுக்கு பயம், எப்படி கொலு சவுண்டு மல்லிகைப்பூ சீரியஸா செம்ம காட் ப்ராமிஸ் அந்த ஸ்மெல்லுக்கு அடுத்தும் இதாயிடுச்சு.
அல்லு விட்டுருச்சு அம்மாக்கெல்லாம்.
அப்போ ஆயத்துல் குர்சி போட்டு உட்காந்து கேட்டோம்னா அப்புறம் ஸ்பீக்கர் போட்டு பட்டா அது வந்து 1 hour அப்படியே ஓடுது யூடியூப்ல. அப்படியே நாங்க தூங்கினதான். விடிய காலையில எந்திரிச்சு அப்போ கோயிலுக்குலாம் போகல, கோயிலுக்கு போய் பூஜை எல்லாம் பண்ணிட்டு அது இதுன்னு கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் நிம்மதியா இருக்கும். அதனால எங்களுக்கு அப்பப்ப லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் பயம். சரி இப்ப டைம் ஆயிடுச்சு, அதனால நாங்க போய் தூங்க போறோம்.
ஆமாம், எல்லாரும் பத்திரமா சேஃபாக இருங்க. நாங்களும் போய் தூங்குறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோட நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும்.
நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய் பாய் அனுஃபியன்.
பாய் பாய் எனிஃபியன்ஸ்.